நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மனைவியை சந்தோஷப்படுத்துவது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ யாரும் தப்பாக நினைக்க வேணாம். மனைவியை சந்தோஷப்படுத்த அப்படின்னா அந்த மாதிரி வீடியோ இருக்குமோ அப்படின்னு நினச்சி இப்போ தப்பாக நினச்சிக்க வேணாம். இது ஜென்ரல் வீடியோ தான். ஸோ வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்பொழுதும் இது நம்ம வந்து ஆண்களுக்கு வந்துட்டு வாரத்துக்கு ரெண்டு நாள், மேக்ஸிமம் நிறைய பேருக்கு வாரத்தில் ரெண்டு நாள் லீவ் இருக்குது. ஒரு சிலருக்கு வாரத்தில் ஒரு நாள் லீவ் இருக்கும். ஆனால் பெண்கள் வந்து எப்போ பாரு இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்களுக்கு வந்துட்டு இரு வருஷத்தில் வந்துட்டு எல்லா நாளும் வேலை இருந்துக்கிட்டு இருக்குது. அவங்களுக்கு லீவுங்கிறதே கிடையாது. நம்மளுக்கு லீவ் விட்டால் கூட அந்த ரெண்டு நாள் லீவில் கூட அவங்களுக்கு சமையல் பண்ணி சமைச்சாகணும் கண்டிப்பாக. ஸோ வந்துட்டு அவங்க வந்துட்டு எவ்வளோ வேலை ஒரு நாளைக்கு பார்க்குறாங்க. நம்ம வந்துட்டு என்ன சொல்கிறோம், ஈஸியாக வந்துட்டு நீ என்ன சும்மா தானே இருக்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அவங்க எவ்வளோ வேலை பார்க்குறாங்கன்னு நம்ம நம்ம பார்த்தா தாங்க தெரியும். ஆக்சுவலாக எனக்கே எப்படி தெரிஞ்சதுன்னா, நம்ம வந்துட்டு நமக்கு வந்துட்டு அவங்க கஷ்டப்படுற நேரத்தில் இப்போ வந்துட்டு அவங்களுக்கு வந்து என் மனைவிக்கு வந்துட்டு ஆக்சுவலாக நான் ஒரு கண்ணாடி கிளாஸை உடச்சிட்டேன். அதை வந்துட்டு அவங்க எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கையில் குத்தி கொஞ்சம் ரத்தம் வந்துட்டு த தண்ணி பட்டால் கூட இதாக இது வீங்கிடுச்சு கை. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நாள் பாத்திரம் தேய்ச்சி கொஞ்சம் சமையல் பண்ணேன். அடுத்து அடுத்து இன்னொரு வேலை சரி அடுத்த வேலைக்கு பாத்திரம் கழுவுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஆஹா, இது இவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு இப்போ தான் தெரியுதுங்க. இது மாதிரி தான் எல்லாருக்கும் இருக்கும். ஸோ பெண்களுக்கு வந்துட்டு லீவுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லீவே அவங்களுக்கு கிடையாது. இருபத்தி நாலு ம இருபத்தி நாலு மணி நேரமும் முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் அவங்க வந்துட்டு வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கு. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், ஈஸியாக வந்துட்டு சும்மா இருக்கான்னு சொல்கிறோம். ஏன்னா அவங்க காலையில் எந்திரிச்சு இது வீடை தூத்து தொடச்சி அப்புறம் பாத்திரத்தை கழுவி சமையல் பண்ணி திருப்பி குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு அவங்கள ரெடி பண்ணி அவங்களுக்கு எல்லா வேலையும் பணிவிடை செஞ்சு அது கணவங்களுக்கு பணிவிடை செஞ்சு திருப்பி மதியானத்துக்கு சமையல் பண்ண வேண்டியிருக்கு, திருப்பி பாத்திரத்தை விளக்க வேண்டியிருக்கு, திருப்பி நைட்டுக்கு சமையல் பண்ணணும், பாத்திரம் விளக்கணும், திருப்பி அவங்க எவ்வளோ வேலை, துணி துவைக்கணும், துடைச்ச துவைச்ச துணியை மடித்து வைக்கணும், பாத்ரூமுங்க க்ளீன் பண்ணணும், சாயங்காலம் வந்துட்டு குளிச்சுட்டு விளக்கு பொருத்தணும், சாமி கும்பிடணும், இப்படி மாமியார் மாமனாருக்கு இருந்தால் அவங்களுக்கு பணிவிடை செய்யணும். இப்படி எவ்வளோ வேலைகள் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு வேலைகள் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. நான் நம்ம என்னென்ன சொல்கிறோம், ஈஸியாக வந்துட்டு நீங்கள் சும்மா இருக்கீங்க, என்ன பண்ணுறா சும்மா தான் இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் சும்மா இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம நீங்கள் வந்துட்டு ஒரு நாள் நீங்கள் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, என்னென்ன வேலை பார்க்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க இவ்வளோ வேலை பார்த்து அவங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்களா? சம்பளம் இல்லாத வேலைக்காரி மாதிரி நடத்துகிறீங்க. அது மாதிரி ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது வருஷத்துக்கு இருக்க இன்க்ரிமெண்ட் இருக்கா, போனஸ் இருக்கா? நீங்கள் சம்பளமே கொடுக்கல, அப்புறம் எங்கே இன்க்ரிமெண்ட் கொடுக்க போகிறீங்க? ஸோ வருஷத்துக்கு ஒருக்க ஒரு புடவை வாங்கி கொடுக்குறீங்களா? அட்லீஸ்ட் ஒரு பூ வாரத்துக்கு ஒருக்கா. நான் ஆக்சுவலாக நானும் என்னுடைய மனைவி வந்து சொல்லி கூட காமிச்சிருக்காங்க. ஆனால் மறந்து மறந்து போகுது. என்ன, நான் சாமிக்கு வந்துட்டு சில நேரம் வாரத்துக்கு ஒருக்க பூ வாங்கி போடுவேன் படத்துக்கு. ஆனால் மனைவிக்கு வந்துட்டு ஒரு முழம் பூவோ ஒரு அலை அட்லீஸ்ட் ஒரு ரோஸை வாங்கி கொடுக்கணுன்னா மறந்து போயிடுது நமக்கு. அவங்க சொல்லி காமிச்சா கூட நமக்கு வந்துட்டு மறந்து போயிடுது. நானும் என் மனைவிட்ட சொல்லியிருக்கேன், நீ ஏன் ஏன் போகும்போது எனக்கு ஞாபகப்படுத்த மாட்டேங்க, நான் ஞாபகப்படுத்தியிருந்தால் வாங்கி கொடுத்துருப்பேனே அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க, அது வந்து உங்களுக்காக தோணணும் அப்படின்ட்டு. ஸோ அது வந்துட்டு வாரத்தில் நம்ம என்ன பண்ணோம், வாரத்தில் அட்லீஸ்ட்டு என் மனைவி அது மாதிரி இன்னும் நான் அடிக்கடி சொல்லுவாப்புல, அட்லீஸ்ட் நீங்கள் எனக்கு வாரத்துக்குள்ள ஒரு சண்டேவாவது எனக்கு ஒரு காஃபி போட்டு கொடுங்க, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி வந்துட்டு எல்லாருக்கும் எல்லா மனைவிகளுக்கும் வந்து ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ கணவன் வந்துட்டு நமக்கு ஏதாவது ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ நீங்கள் வாரத்துக்கு வந்து உங்களால் முடிஞ்சது ஒரு பாத்திரம் தேய்க்கிறதோ இல்லை ஒரு வேளை ஒரே ஒரு வேளை சமையல் பண்ணி கொடுங்க, உங்கள் மனைவி வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதில் உப்பு நீங்கள் கம்மியாக போட்டிருக்கீங்களா, அதிகமாக போட்டிருக்கீங்களா, காரம் கம்மியாக இருக்கா, அதெல்லாம் கூட பார்க்க மாட்டாங்க. ஸோ அது மாதிரி மனைவி வந்துட்டு சமையல் பண்ணாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பாராட்ட ட்ரை பண்ணுங்கள். ஸோ நல்லா சமைச்சிருக்கேன், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பாராட்டினீங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உற்சாகமாக நல்லா இன்னும் நல்லா சமையல் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறைகள் இருந்தால் கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா ஸோ அவங்களுக்கே தெரியும். இருந்தால் கூட நம்ம வந்துட்டு இல்லைங்கம்மா நல்லா தான் இருக்குது, லைட்டாக கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ அது மாதிரி உங்களால் சமையல் பண்ண முடியல, எனக்கு வந்துட்டு அவ்வளோ டைட்டாக இருக்குது, ஒன்றும் முடியாதுல்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ நீங்கள் அட்லீஸ்ட் பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போய், நீங்கள் டெய்லி போவேன்னா வாரத்துக்கு ஒருக்கா இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா கூட்டிகிட்டு போய் ஒரு வேளை ஒரு வேளையாவது அட்லீஸ்ட் அவங்கள வந்துட்டு ச வேலை செய்ய விடாமல் அவங்களுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ அவங்களும் எவ்வளோ நாள் தான் வாரத்தில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு நாள் லீவ் வந்து கண்டிப்பாக வேணுங்க. இது வந்து பெண்களானாலும் சரி ஆண்களானாலும் சரி. ஸோ ஆண்கள் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் இருக்குது, நல்லா ஜாலியாக நம்ம வந்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கிறோம். ஸோ ஆனால் பெண்களுக்கு வந்து லீவுங்கிறதே கிடையாது. ஸோ சம்பளம் இல்லாத வேலைக்காரியாக நம்ம வந்துட்டு ஆண்கள் எல்லாத்தையும் பெண்களை வந்து கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது அந்த காலத்துலேருந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இனிமேலாவது நீங்களும் ஒரு வேளை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் வந்து என்னோடய மனைவியோட கஷ்டத்தை இப்போ தான் உணர்ந்தேன். ஸோ அவங்க வந்து எவ்வளோ வேலை பார்க்குறாங்க. என் பொண்ணு ஒரு சொன்னாப்புல ஒரு வாரம், எப்பா நீங்கள் ஒரு வேளை சமையல் பண்ணி பாருங்கப்பா, நல்லா சமையல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் ஒரு வேளை சமையல் பண்ணி பார்ப்போமேன்னு பார்த்தேன். ஆனால் மூணு வேளையும் சமையல் பண்ணால் நம்மளால் சத்தியமாக முடியாதுப்பா. இதுக்கு அழகாக ஈஸியாக நம்ம பேண்ட்டை சட்டையை மாட்டிட்டு வேலைக்கு போனோமா வந்தோமா அப்படின்னு இருக்கலாம். நம்ம சொல்கிறோம், நம்ம வந்துட்டு நீங்கள் என்ன வீட்டில் சும்மா தான் இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் வந்துட்டு பெண்கள் வேலையை வந்துட்டு ஆண்களால் சத்தியமாக பார்க்க முடியாது. கோடி ரூபா கொடுத்தா கூட பார்க்க முடியாது. அப்போ எவ்வளோ வேலைகள் எவ்வளவு இப்போ தான் நமக்கு அவங்களுடைய. ஆனால் இதுலேயும் ஒரு சில பெண்கள் வே வேலைக்கு போய்கிட்டு வீட்டு வேலையை பார்க்குற பெண்கள்லாம் இப்போ அவங்களெல்லாம் கையெடுத்து கும்பிடணும். ஸோ வேலைக்கு போயிட்டு வீட்டு வேலையை வந்து கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஆனால் ஒரு சிலர் அதையும் பார்க்குறாங்க. அது எப்படி தான் பார்க்குறாங்கன்னு தெரியலை. அவங்கள பார்த்தா கையெடுத்து தான் கும்பிடணும்.
ஸோ வந்துட்டு இனிமேலாவது மனைவியுடைய கஷ்டங்களை கொஞ்சம் நீங்களும் உணர்ந்து வாரத்துக்கு ஒருக்க அவங்கள வெளியே கூட்டு போய் ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுங்க, நல்ல ஹோட்டலாக பார்த்து. அப்படி இல்லை பட்ஜெட்டு இடிக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு வேளை வந்துட்டு நீங்கள் ஒரு வேளை சமையல் பண்ணி போடுங்க. அதுவும் முடியாதுன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு வேளை காப்பியாவது போட்டு கொடுங்க. இல்லை நீங்கள் உங்கள் மனைவி சாப்பிடும்போது நம்ம எப்படி தோசை வந்து சூடாக சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறோம், அவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும். நீங்கள் ஒரு அட்லீஸ்ட் ஒரு உங்களுக்கு டைம் இருக்கும்போது இல்லை லீவு நாளையாவது உங்கள் தோசையாவது அவங்களுக்கு வந்து ஊற்றி கொடுங்க. நான் அது பண்ணுவேன் எப்பயுமே. எனக்கு டைம் இருந்தால் நான் வந்து தோசை ஊற்றி கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வந்து பண்ணுங்கள். ஒரு சிலர் வந்து எதுவுமே வீட்டில் வந்துட்டு ஹெல்ப் பண்ணவே மாட்டாங்க. அது வந்து ரொம்ப தப்புங்க. நம்ம வந்து அவங்களுக்கும் கொஞ்சமாவது ரெஸ்ட்டு கொடுக்கணும். ஸோ ஒரு சின்ன சின்ன வேலைகள் காப்பி போட்டு உங்களால் முடிஞ்ச வேலைக்கு நீங்கள் டெய்லி பண்ண வேணாம். ஒரு லீவ் அன்னைக்கு, சனி ஞாயிறு லீவ் அன்னைக்கு ஒரு காப்பி போட்டு கொடுக்குறது, இல்லை தோசை இருந்தால் தோசை ஊற்றி கொடுக்குறது, இல்லை ஒரு வேளை பாத்திரமாவது விலைக்கு கொடுக்கலாம், இல்லை அட்லீஸ்ட் ஒரு பூவாவது வாங்கி கொடுங்க. ஸோ இது வந்து என்னோடய பணிவான தாழ்மையான வேண்டுகோள். இது வந்து நீங்கள் ஒரு வேளை அட்லீஸ்ட் நீங்கள் வந்துட்டு மனைவி வந்துட்டு சும்மா இருக்க சும்மா இருக்கேன்னு சொல்லி சொல்லாமாவது இருங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு வேலையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் அவங்க வந்து எவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க, என்னென்ன கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்கன்னு தெரியும். ஸோ ஏதாவது நான் தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.